வந்தே மாதரம். இந்த தமிழின படுகொலைக்கு மூல காரணமான கொலைகாரண காங்கிரஸ் கட்சியையும் துணை நின்ற திருட்டு திமுக கூட்டணி கட்சிகளையும் போலி கம்யூனிசம் பேசிய கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் மானாட மயிராட வைத்த சன் தொலைக்காட்சிகளையும் மானத்தமிழச்சியின் பிள்ளைகள் எப்படி மறக்க முடியும்? சமூக வலைதளங்களில் நீக்கப்பட்டு வரும் இந்த காணொலியை விரைவாக மக்களிடம் தீயாக பரவ வைப்போம். அனைவரும் பார்க்கட்டும். இவர்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு காரணமாக இருந்த திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைத்த தமிழ் மக்களும் முக்கிய காரணம் என்று புரிந்து கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி குரூப்பில் உள்ள திமுகவின் 200 ரூபாய் கொத்தடிமைகளே உங்களுக்கும் தான் இந்த காணொளி, நன்றி அப்படின்னு யாரோ போட்டிருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். ஆனால் கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும், என்ன பண்ணுறது? 1991 மே மாதம் 21ஆம் தேதி ராஜீவ்காந்தி வெடி வச்சு மனித வெடி குண்டால் தகர்த்து கொல்லப்பட்டார். எப்போ? மே மாதம். ஜூலை மாதமே ஒருத்தன் டெல்லியில் ராஜேந்தர் ஜெயின் அப்படிங்கிறவன் இந்த கொலைக்கு காரணம் சந்திராசாமி தான், ராஜீவ் கொலைக்கு காரணம் சந்திராசாமி தான், சந்திராசாமி தான் சொல்லி 91 ஜூலையிலே கதற ஆரம்பித்தான். கதற கதறன்னு கதறினான். அப்போ இங்கே மெட்ராஸில் நாங்கள் CBI SIT special investigation team அப்படின்னு மல்லிகையிலேருந்து நொட்டிக்கிட்டு இருந்தோம். பயங்கரமாக ராத்திரியும் பகலுமாக அலைஞ்சி அவன் எப்போ குப்பி அடிச்சு சாவானோ, எப்போ துப்பாக்கியில் சுட்டு சாவானோ, கொள்ளடிப்பானோ, லோ லோ லோன்னு அலைஞ்சிட்டு இருக்கோம். நாங்கள் அங்கே படு கேவலமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மிக புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன், அதில் உண்மைகள்லாம் முழுசாக தெரிஞ்சுப்பீங்க. அன்னைக்கு எல்லா அரசியல்வாதி இருந்தான்ல, எல்லா அரசியல்வாதி உயிரோடு தானே இருந்தான். வாஜ்பாய் இருந்தார், அப்புறமா நம்ம பாபரி மசீத் அத்வானி இருந்தார், எல்லாரும் தானே இருந்தாங்க. ஒரு பையன் கூட சந்திராசாமி இப்போ ஏன் சந்திராசாமி பிடிக்கல அப்படின்னு கேட்கல. சிபிஐ பார்த்து கேட்டுக்கணும், இல்லை யாரையா பார்த்து கேட்டுக்கணும். அது எல்லாத்த விட காமெடி என்னென்னா, சோனியா கேட்கவே இல்லை. அவங்க வீட்டுக்காரர் தானே கொன்னாங்க, ராஜீவ்காந்தி அவங்க வீட்டுக்காரன் தானே, அவெல்லாம் கேட்டுக்கணும். அவள் எல்லாம் டெல்லியில் தானே இருந்திருப்பா. அப்போ சின்ன பொண்ணாக இருந்தாலும் பிரியங்கா அங்கே தான் இருந்தால், ராகுல் அங்கே தான் இருந்தால், எல்லோரும் அங்கே தான் இருந்தாங்க. நரசிம்மராவுக்கு தெரியும், நரசிம்மராவ் ஆள் தான். நரசிம்மராவ் வந்து சந்திராசாமி ஆள், சந்திராசாமி தான் ரைட், நீ தான்டா பிரைம் மினிஸ்டர் அப்படின்னாரு. எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு வந்த தேவகவுடாவுக்கு தெரியும், ஐக்கிய குஜராலுக்கு தெரியும், வாஜ்பாய்க்கு தெரியும், இப்போ இருக்கிற மோடிக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். 2008 மோடி வந்திருந்தார், மெட்ராஸுக்கு வந்திருந்தார் அந்த துக்ளக் ஆண்டு விழாவுக்கு. அன்றைக்கி நான் ரோட்டில் நின்றுக்கிட்டு ஏன் சந்திராசாமியை பிடிக்கவில்லை, அதனால தான் நாடு குட்டிச்சோராக போயிட்டுருக்கு, விடுதலை புலிகள் ஆட்டம் ஆதரவு பேர் வழிங்க நம்ம தமிழ்நாட்டில் ஆட்டம் போட்டுட்ருக்காங்க, இதெல்லாம் எங்கே போய் முடியுதோ தெரியலன்னு சொல்லி ஒரு 2 பேனர் கட்டிக்கிட்டு முன்பக்கமாக பின்னர் கட்டிக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன். அன்றைக்கி ஊடகங்கள் டோட்டலாக பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க. என்ன கைது செய்யப்பட்டேன். அப்போது அவருக்கு தெரிஞ்சு போச்சு, சோவுக்கு மோகன்ராஜ் கைதாகிருக்கார், ஜெபமணி பையன் மோகன்ராஜ் கைதாகிருக்காருன்னு.
ஷோவை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிடணும். ஷோக்கிட்ட நான் 2091லேயே சொல்கிறேன், சார் இந்த கேஸ் ஒழுங்காக நடக்கல சார், பயங்கர காமெடியாக இருக்குது சார், ரொம்ப பயங்கரமாக ஆபத்தான ஆளுங்க இருக்காங்க சார், அவனை பிடிக்க மாட்டேங்கிறான், இவனை பிடிக்க மாட்டேங்கிறான், வைகோசாமி கொண்டு வந்தால் விசாரிக்காம விட்டுறாங்க, கொளுத்து மொழி இருந்தாலும் அவன் வாசல் டீ குடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு ஆத்திரத்தில் கொட்டி முணங்குறேன். நான் பார்த்துக்கலாம் மோகன்ராஜ் அப்படின்னாரு. அப்போ அருண் சோரி பேசுனான். அருண் சோரின்னு ஒரு பாடு அவன் பேசுகிறான் ஃபோனில். உடனே நான் சொன்னதெல்லாம் அவங்ககிட்ட சொன்னார். அதோடு ஷோ காலி ஆகிட்டார். யாராவது ஒருத்தர் 2008 வரைக்கும், அது மாதிரி 2008இல் நான் இலங்கைக்கு இந்திய கிரிக்கெட் டீம் விளையாட போச்சு. அப்போ நான் போய் போகக்கூடாது, அங்கே ஈழத்தமிழனை கொண்டு குவிச்சிக்கிட்டு இருக்காங்க, ஏன்டா கொஞ்சம் கூட சொரணை இல்லையாடா உங்களுக்கு, அப்படின்னா கிரிக்கெட் கேட்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ணி அரெஸ்ட் ஆனேன். அப்போவும் பத்திரிகையில் செய்தி வரல. ஒரே மாலை முரசில் மாத்திரம்தான் போட்டாங்க, திருவல்லிக்கேணியில் பரபரப்பு அப்படின்ட்டு. மௌனமாக இருந்தால் பார்த்தீங்களா, துக்ளக்கு 2022இல் ஒரு பத்திரிக்கை வந்திருக்கு, நீங்கள் தயவுசெய்து அதை பாருங்கள். குருமூர்த்தி துக்ளக் அப்படின்னு போட்டிருப்பேன், அதை வாங்கி பாருங்கள். அது தெரிஞ்சதுன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கேவலம் நம்ம நாட்டில் நடந்திருக்குன்னு சொல்லி. இன்ன வரைக்கும் அவளை பார்த்து ஏன்டி சந்திராசாமியை பிடிக்கணும் ஒரு பேரும் கேட்க மாட்டேங்கிறான். இதில் வேறு மற்றவெல்லாம் யோகி சிங்கா மாதிரி பேசிக்கிறானுங்க. பாஜக காங்கிரஸ் ரெண்டுத்தையும் ஒழிச்சு கட்டணும். இது வந்து டுபாக்கூர் காங்கிரஸ் ரெண்டுத்தையும் ஒழிச்சு கட்டினா தான் நாடு விளங்கும், இல்லைன்னா நாடு நாசமாக தான் போகும். ஜெய்ஹிந்த்.